கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ரோமர் 14:11 இப்படி சொல்லுகிறது: அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். முழங்கால் முடங்கும், நாவு ஆண்டவரை அறிக்கை பண்ணும். என கண்பானவர்களே, நாம் நமக்கென்று பிழைக்காமல் கர்த்தருக்கென்று பிழைக்கின்றவர்களாக, ஆண்டவருக்குள் மரிக்கின்றவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வோமே என்றால், என்னுடைய முழங்கால்கள் யாவும் அவருக்கே முடங்கி இருக்கத்தக்கதாக, அவருக்கு முன்பதாகவே முடங்கத்தக்கதான ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் தருவார். என்னுடைய நாவு ஆண்டவரையே புகழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை தரக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருவார். ஏன்னா அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாக எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போம். நம்மை நியாயம் விசாரிக்கிறக்கூடிய நியாயாதிபதியாகிய ஆண்டவருக்கு முன்பதாக நம்ம நிற்கும் பொழுது அவருக்கு முன்பாக யாவும், அங்க வசனம் சொல்லுகிறது பாருங்கள், முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். அவரை மீறி ஒன்று நம்ம செய்ய முடியாது. எல்லா நாவுகளும் ஆண்டவரையே அறிக்கை பண்ணும். இது ஆண்டவருடைய வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டவருக்கு முன்பதாக முடங்கக்கூடியவர்கள் நாம், ஆண்டவரையே நாம் அறிக்கை பண்ணக்கூடியவர்கள் நாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை ஆண்டவர் ஆச்சரியமாக கிருபையாக நமக்கு தந்திருக்கிறார். சரிதானா? ஆண்டவரே, நான் உமக்கு முன்பதாக நடுங்குகின்றவனாய், எங்களுடைய முழங்கால்களை முடக்குகிறவர்களாய், எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உம்மையே அறிக்கை பண்ணக்கூடியவைகளாக இருக்க நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பதாக நடுங்கி ஆண்டவரே உமையே அறிக்கை பண்ணுகின்ற வாய்ப்பை தருகின்ற தேவனாய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கை முழுதும் நாங்கள் உம்மை மட்டுமே அறிக்கை பண்ணி வாழ நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.